அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவான. துளாராசி நேயர்களே, உங்களை பொறுத்தவரையும் இந்த சூரிய பகவான் பாதகாதிபதி இருந்தாலும் 9இல் போய் இருக்கிறார். அப்படி 9இல் இருக்கும்போது அவர் எப்படி இருக்கார்னா, இந்த ராசியில் உள்ள ராகுவின் சாரமும் அங்கே இருக்குது, இந்த ராசியில் உள்ள செவ்வாவின் சாரமும் அங்கே இருக்குது, இந்த ராசிக்குடைய குருவின் சாரமும் அங்கே இருக்குது. ஆகையினால் மிதுன ராசி நேயர்களுக்கு நடந்தது தனக்குத்தானே நடக்கும். அவர்களுடைய நடந்த தனக்குத்தானே நடப்பது பிள்ளைகள் மூலமாக நடக்கும், இல்லை தந்தையின் மூலமாக நடக்கும். அவர்களுக்கு உள்ளது உங்களுக்கு உடையது பிள்ளைகள் மூலமாகவும் நடக்கும், தந்தையின் மூலமாக நடக்கும், பூர்வீகத்தின் மூலமாக நடக்கும். நீங்கள் கொஞ்சம் தூரம் பயணிக்க உள்ள ப்ரோக்ராம் போட்டிருப்பீங்க, கஷேத்திரங்கள் செல்லலாம், அப்படியெல்லாம் போட்டிருப்பீங்க, சிவாலயங்கள் செல்லலாம், இல்லை அமைதியான இடத்துல நல்லா போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம், இப்படிலாம் யோசிப்பீங்க. ஆனாலும் இந்த துளாராசி நேயர்கள் மட்டும் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் எல்லா சத்திய தர்ம உண்மைகள் பழக்க வழக்கங்கள் எல்லாம் நெறியாக வைத்திருப்பதால் இந்த சமூகத்தில் நீங்கள் போராட வேண்டியதாக இருக்கிறது. நியாயத்தோடும் ஞானத்தோடும் செயல்படும் உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகளும் நிறைய பிரச்சனைகளும் அதுக்கு தாங்களே காரணம் என்று சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். அன்னைக்கே முடிக்கிற விஷயத்தை அதை நீண்டுக்கிட்டே போகிற மாதிரி ஆயிடும். அது மாதிரி சூழலில் சிக்காமல் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். காரணம், பிறரை செய்வ தவறுகளை நீங்கள் பார்க்காதீங்க. நம்மள்கிட்ட இருக்கிற தவறை மட்டும் திருத்திக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள். ஏனென்றால் அது சுக்கிரனுடைய வீடு, மூலத்துரியான வீடு. அப்படி இருந்தாலும் கூட இந்த சூரிய பகவானை மையமாக கணக்கு சொல்வதால் அந்த சூரியன் இந்த இடத்துக்கு பாதகாதிபதி. ஆகையினால் அந்த 11 கூடையவர், சரராசிக்கு 11 கூடையவர், அதுவும் அவர் காற்று ராசியில் சென்று கொண்டு இருக்கக்கூடியது. உங்களோட மனம் படுத்திருப்பீங்க, தூக்கம் வராது. தூங்கணும்னு நினைப்பீங்க, உங்களை மறந்து தூங்குவீங்க, செய்கிற வேலையை விட்டுடுவீங்க. ஐயோ நான் அசந்து தூங்கிட்டேனேன்னு தூங்குனாலும் வேதனைப்படுவீங்க, தூங்கலைன்னாலும் வேதனைப்படுவீங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் தான் இந்த துளாராசி நேயர்கள் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுடைய தர்மம் உங்களை வீணாக்காது. நீங்கள் செய்கின்ற தான தர்மங்களும் உங்களுடைய புண்ணிய கர்மாக்களும் உங்களை கண்டிப்பாக நல்ல வழியில் வழி நடத்தும். அதிகமான சிந்தனை, அதிகமான முயற்சி, அதிகமான சூழலை உங்களுக்கு தானே உருவாக்கி கொடுத்து விடும்.
அப்படி கொடுப்பதனால் நீங்கள் பொருளாதாரத்தின் மூலமாகவும் உங்களுடைய சொல்வாக்கின் மூலமாகவும் செல்வாக்கின் மூலமாகவும் சிக்கி கொண்டிருப்பீர்கள். அந்த சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு இந்த மாதம் ஓரளவு பயனுள்ளதாக இருக்கும். அந்த பாதகாதிபதியாக இருந்தாலும் திரிகோணம் அமைவதனால் இந்த ராசிக்கு நல்ல பலனை செய்வதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் தர்மத்தை மனதில் கொண்டு காலத்தை நீங்கள் குறை கூறாமல், பிறர் குறை கூறினாலும் அதை பொருள்படுத்தாமல் உங்களையே நீங்கள் உணர்ந்து நல்ல சித்தர்கள் கோயில் இருக்கும் இடங்களுக்கு சென்று வாருங்கள். இந்த சித்தர்களுடைய அருளாசியால் உங்களுக்கு நிறைய உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம பலன் உங்களை விட்டு விலகும். ஏனென்றால் துளாராசிக்கு ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சிங்க, அந்த ராசியில் பெண்களாக பிறந்தால் சிறப்பாக இருப்பார்கள் என்று ஜோதிடங்கள் கணக்கு சொன்னாலும் கூட இவர்கள் அடுத்தவங்க நியாயத்தை கேட்டு கேட்டு அதிக பாதிப்புக்கு ஆளாகக்கூடியவர்கள் தான் துளாராசி நேயர்கள். ஒரு தராசு இருக்குது, தராசு அது சமங்கம்னு தானே இருக்குது. அதில் வந்து ஒருத்தன் கல்லை தூக்கி வைப்பான், ஒருத்தன் பொருளை தூக்கி வைப்பான், நடுவில் ஆடை விட்டுட்டு கடைசியில் அவன் சமமாக இருக்கிற வரையும் போட்டு போட்டு மாற்றிக்கிட்டே இருப்பான். சமமானோன்னா அது ரெண்டையும் எடுத்துகிட்டு போயிடுவான். திருப்பி நீ சும்மா இருக்கிற நேரத்தில் ஆடிக்கிட்டே இருக்கணும். அந்த சமநிலைக்கு வருவதற்கு காலதாமதம் எடுப்பது போல தான் உங்களுடைய பயணங்களும் நிறைய நியாயங்கள் கேட்டும், நிறைய உண்மைகளை தேடியும், உண்மையை கூட்டி கழித்து பார்ப்பதற்கான காலத்தையே நீங்கள் பயன்படுத்துங்க. அதிலிருந்து உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுங்கள். உங்களுடைய எல்லாமே உங்களுக்கு எதிராக நடக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த எதிராக நடப்பதெல்லாம் வாழ்க்கையாக மாற்றி அதில் உள்ள நுட்பத்தின் மூலமாக உயர்ந்த நிலைக்கு போங்க. அடுத்தவங்க உதவி செய்யுங்க, அடுத்தவங்களுடைய நல்ல விஷயங்களை யோசித்து பாருங்கள். ஏனென்றால் அதில் உள்ள குற்றம் குறைகள் தான் முன்னாடி வரும். நியாயம் கேட்குற ராசி அல்லவா? ஆகையினால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து இந்த நேரம் மிகவும் அற்புதமான நேரம். உங்களுடைய தாய் தந்தையரை பார்க்க வேணாம். உங்களை பொறுத்தவரையும் தாயால் உங்களுக்கு அதிக பலன் இருக்காது. ஆனால் தாயின் மூலமாக சில பிரச்சனைகள் வரும். ஆனால் தாயின் மூலமாக அந்த பிரச்சனை வந்தாலும் கூட நீங்கள் விட்டுட்டு ஓடவும் முடியாது, கூட வச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருப்பாங்க. அதே நேரத்தில் தந்தையும் பாதகாதிபதியாக இருந்தால் தாய் தந்தை இருவருமே உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடியவர்களாக தான் சூழ்நிலை இருக்கும். தந்தையே நல்லாக இருந்தாலும் சரி, தாயினுடைய சொல்லாலும் செயலாலும் அவருடைய செயல்பாடும் மாறுபட்டு இருப்பதாக உங்களுக்கு தோணுமே தவிர அது இயற்கை உங்களுக்கு நல்ல அனுபவத்தை தரும் என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த மாதத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும்.
வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் மிக மிக அற்புதமானவர்கள். ஏனென்றால் நீங்கள் காணாத பிரச்சனையே இல்லை. அந்த பிரச்சனை எப்படி உருவாகுதுன்னா, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, நடுவில் வந்து நீங்கள் நியாயம் பேச ஆரம்பிச்சிருவீங்க. நியாயம் பேசும்போது மற்றவங்கெல்லாம் வாயை மூடிடுவாங்க. அந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு உயர்ந்து நிற்கும். அப்படி உயர்ந்த நிலையில் இருக்கும்போது நீ தான் சொன்னேன்னு சொல்லி எல்லாரும் உங்கள் தலையில் போட்டுருவாங்க. அப்போ நானாக சொன்னேன்னு நீங்களே தடுமாறி நீங்களே அந்த தவறுக்கு ஆளாகிற சூழ்நிலையை உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்வீங்க. அதனால் சிறு பிரச்சனைகளாக வரும்பொழுது விலகி ஓடுவதற்கு முயற்சி பண்ணுவீங்க. அது தொடர் பிரச்சனையாக வர்ற காலம் இது. ஆகினால் தொடர் பிரச்சனையாக வராத இருப்பதற்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பத்துக்குடையவன் அந்த சூரிய பகவான் உங்களுக்கு 8ல் போய் உட்காந்துருக்காரு. செய்யும் தொழிலால் மன அழுத்தம், நீங்கள் எது சொன்னாலும் அதனால் பிரச்சனை, உங்களுடைய பயணத்தில் உங்களுடைய உடல் அசதி, இடுப்பு வலி, முதுகு வலி, உங்கள் கை கால் ஓச்சல், இது மாதிரி உடல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது. வயதானவர்களாக இருந்தால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நீங்கள் அவசரப்பட்டு டாக்டர்கிட்ட சந்தித்தாலும் சரி, இல்லை அவசரப்பட்டு டாக்டர்கிட்ட போய் சொன்னாலும் நீங்கள் சொன்னதை மையமாக வச்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நீங்கள் போய் மாட்டிக்குவீங்க. ஆகினால் கொஞ்சம் காலதாமதமாகி நீங்கள் ராகுசாரத்தை விட்டு குருசாரத்திற்கு கடந்து செல்லும், இருந்தாலும் 8ஆம் இடத்தை கடந்து செல்லும் வரை பொறுமையாக இருங்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய பொருளாதாரம் சிக்கலில் சிக்கிக்கொள்ளும். அந்த சிக்கலில் சிக்கிக்கொள்ளுகின்ற சூழலுக்கு போகாமல் நீங்கள் கவனமாக இருங்க. குரு பார்வை இருப்பதனால் நீங்கள் தப்பிச்சுக்குவீங்க. உங்களுடைய சூழலில் நிறைய விஷயங்கள் குழந்தைகளாலும் உங்களுடைய அந்த ஊரில் கௌரவமானவர்களாலும் உங்களை கௌரவப்படுத்துகின்ற காலம் இது. உங்களுக்கு நல்ல ஒரு சிந்தனையும் யோசனையும் உங்களுக்கு வரும். முன்னாடி இருந்த நிலையை விட இப்போ அதிகமான சூழலில் உயர்ந்து வருவதற்கான காலம் இது. இந்த சூரிய பகவான் 8ல் இருப்பதனால்தான் சில சில கஷ்டங்கள், சில சில சொல்வாக்கு செல்வாக்கு குறைகின்ற நிலை ஏற்படும். இருந்தாலும் எல்லாத்திலும் எதிர்நீச்சல் போடக்கூடியவர்கள் நீங்கள். இளம் வயதில் நீங்கள் அழுது புரண்டு கத்தி எல்லா அனுபவங்களையும் பட்டு மீண்டும் மீண்டும் பல கஷ்டங்களில் சென்று மீண்டும் மீண்டும் அது மாதிரி கஷ்டத்திலிருந்து வராத இருக்கிறதுக்கு பல வழிகளை யுக்திகளை கையாண்டு கையாண்டு இன்று ஒரு கௌரவ நிலையில் இருப்பீங்க. சின்ன குழந்தைகளாக இருந்தால் அடம் பிடிக்கும், கோவப்படும், தன்னுடைய காரியத்தை செய்ய மறுக்கும், செய்ய மாட்டேன்னோ, இல்லாட்டினா அவங்கள ரொம்ப வலுக்கட்டாயத்தமாக ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுறதோ இல்லை அவங்களுடைய பிடிவாதத்திலேருந்து குறைக்கிறதோ நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
அதே ஒரு நல்ல ஒரு பருவத்தில் இருக்கிற குழந்தைகளாக இருந்தால் அவர்கள் எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருப்பாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் இப்படி இருக்காங்க, இதுக்கு என்ன காரணன்ற நீங்களே தூண்டி துருவி அவங்களுக்கு வேண்டிய விஷயத்தை செய்வீங்க. அதே நீங்கள் உங்களுடைய வயதை ஒரு 30 வயதை கடந்தவர்களாக இருந்தால் குழந்தைகள் மீது கவனமும் உங்களுடைய பொருளாதாரத்தின் மீது கவனமும் வைக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இப்படி வயதுக்கு ஏற்றவாறு இந்த மாத பலன் என்பது உங்களுக்கு வழி நடத்தி செல்லும். உங்களுடைய பிறந்த நேரத்தில் அந்த சூரிய பகவான் எங்கே இருந்தாரோ அந்த சூரிய பகவானுக்கும் இந்த சூரிய பகவானுக்கும் 3, 6, 10, 11 இருக்கிறாரா என்று பாருங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே 6, 8, 12 இருந்தால் உங்கள் முயற்சிகள் எல்லாம் பாதிப்புக்கு ஆளாகும். உங்கள் ஜாதகத்தையும் இன்றைய கோச்சார ஜாதகத்தையும் இணைத்து பார்த்து அந்த பலனினுடைய தன்மையை உயர்த்துவதற்கு உங்களை நீங்கள் உணர்த்துங்கள், உணருங்கள். உணர்த்துவதற்கு தான் இந்த மாத பலன் சூரியனை வைத்து மையமாக வைத்து கூறிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு மாத பலன் இது. இந்த ஒரு மாத பலனில் 3 சாரங்களில் சென்று கொண்டிருக்கும். அந்த 3 சாரங்களில் செல்லும்போது முதல்ல ஒரு 6 நாளும், அடுத்த ஒரு 13 நாளும், அடுத்த நாட்கள் அவன் போகும். அதில் ஒரு 9 நாளும் வரும். இப்படி அந்த மாத பலனை பிரித்து நீங்கள் உங்களையே உணர்கிற தன்மையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2க்கு 5 கூடிய குரு பகவான் 7 இருப்பார். இப்பொழுது கல்வி கற்பதும் நிறைய பொருளாதாரத்தை புரட்டுவதும் உங்களுடைய பொருளாதாரத்தில் ஒரு மேன்மையும். ஏனென்றால் இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் பல சிக்கலுக்கு இடையில் பொருளாதாரம் வளரும் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப கஞ்சன், நீங்கள் யாருக்கும் செலவு பண்ண மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் கையில் பார்த்தா இருக்கிற காசு எப்படி போகுதுன்னு தெரியாது. ஆனால் பேர் மாத்திரம் அவன் யாருக்கும் செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பேச்சின் ஆரம்பம் அப்படி இருக்குமே தவிர, ஆனால் மற்றவர்களை விட நீங்கள் செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தவர்கள். ஆகினால் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய அற்புதமான இந்த காலம் 7இல் குரு இருக்கிறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை என்றால், இப்பொழுது ராகு பகவான் போய் 5இல் இருப்பதால் அந்த 5இல் இருக்க ராகு பகவானுக்கு நிறைய சூழல்கள் இருக்குது. ஏன்னு கேட்டால் புதன் சாரத்தில் 8ஆம் அதிபதி சாரத்தில் இருக்கான். இந்த கர்மத்துக்குடைய உங்களுடைய அந்த என்ன 10 சூரியன் 8இல் இருப்பதனால் தான் இந்த பிரச்சனை இடையில் வருது. இருந்தாலும் சமாளித்துக் கொள்வீர்கள். அருகில் இருக்க முருக பகவானை வணங்குங்கள். தானியங்களில் நல்ல மொச்சக்கொட்டையும் குரு பகவானுக்குள்ள சுக்கரனுக்குடைய மொச்சக்கொட்டையும் குரு பகவானுக்குள்ள கொண்டக்கடலையுமே நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்கள். காரணம் என்ன, அது உங்களுக்கு நல்லது தரும்.
வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய பயண பாதையின் அற்புதமான காலமாக இந்த காலம் விளங்குகிறது. 9 குடையவன் திரிகோணாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு 7இல் இருக்கிறார். 7இல் இருந்து கொண்டு தன்னுடைய ராசியின் சாரத்தில் செல்ல போகிறார். அவ்வாறு செய்யும்போது உங்களுடைய சுய முயற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பயணத்தை எதிர்பார்த்த காலத்தில் எதிர்பாராத விதமாக உள்ள நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அடுத்த அடுத்த பயணத்திற்கு அடிப்படை பேச அமைச்சு கொடுக்கிற காலம் இது. ஆகையினால் இவ்வளவு நாள் நீங்கள் இருந்தது உங்களுடைய விடாமுயற்சி. தனுசு ராசி நேயர்கள் என்றாலே அவர்கள் ஒவ்வொன்றையும் தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஏனென்றால் அந்த மூல நட்சத்திரத்திற்குரிய பகவான் யார் என்றால் கேது, ஞானக்காரகன். அவனே இன்று 10ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் உங்களுடைய தொழில் முனைவுக்குள் இருக்கிறார். அவருடைய செவ்வாய் சாரத்திலே கடந்து 5ஆம் அதிபதி சாரத்தை கடந்து அடுத்தது 8ஆம் அதிபதி சாரத்திலே அந்த சந்திரனுடைய சாரத்தில் கேது பகவான் சென்று கொண்டிருக்கார். மனதானது எவ்வளவுக்கு எவ்வளவு சஞ்சலப்பட்டு வேதனைப்பட்டதோ அதற்கான ஆன்மீக தேடலும் ஆன்மீக பயிற்சியும் ஆன்மீக முயற்சியும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையாக அமையும். அப்படிப்பட்ட அந்த நிறையாக நிறைவானவர்கள் உங்களோடு வந்து கலந்து கொள்வார்கள். அந்நிய நாட்டில் உள்ளவர்கள் கூட உங்களை சந்தித்து போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மற்றவர்களும் உங்களை தேடி வருவார்கள். காரணம், அவர்களிடம் இருக்கும் மன சஞ்சலம் என்று நாளுக்கு ஒரு நிலை இருக்கக்கூடிய கோச்சார அந்த ராகுவானவர் அந்த ராகு சாரத்திலே இந்த 9ஆம் அதிபதி செல்வதனால்தான் இந்த கணக்கின் கோட்பாடின்படி இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பயனை நல்ல விதமாக சிலருக்கு செய்யும். சிலருக்கு நல்ல பயன் நிறைவாக நடக்கும் நேரத்தில் தடைகளை பட்டு விரயத்தை செய்யும். இந்த விரயத்தை செய்யுது என்று தோய்வு அடையாதீர்கள். இந்த விரயம் உங்களுக்கு முன்ஜென்ம கர்மாவில் நடந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கும். இந்த விரயத்தால் உங்களுக்கு பல நன்மைகள் பிறக்கும். புதிய முயற்சியில் வளர்ச்சி ஏற்படும். புதிய நண்பர்களின் தொடர்பால் உங்களுடைய பயணப்பாதையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஒரு புதிய முயற்சியின் மூலமாக உணர்ந்த நிலை உயர்ந்த நிலைக்கு வருவீர்கள். அதற்கான வழிமுறைகள் இப்பொழுது நடக்கும். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பல விஷயங்களை தேடிக்கொண்டிருந்தீர்கள். இந்த தேடிக்கொண்டே இருந்த விஷயத்திற்கான காலம் இது. இந்த காலத்தில் செய்யக்கூடியதாக இருக்குது. ஆரம்ப முனை என்று சொல்லக்கூடிய தொடரக்கூடிய நேரம் நல்ல நேரமாக இருந்தால் மற்றதெல்லாம் நல்லதாக நடக்கும் என்று சொல்லுவார்கள். அதுபோலதான் உங்களுடைய பயணம் இப்பொழுது சரியான முறையில் தான் சென்று கொண்டிருக்கிறது.
ஆகையினால பிறர் செய்கின்ற தவறுகள், பிறர் செய்கின்ற சூழ்ச்சிகள் அத்தனையும் உங்களுக்கு முன்னாடி வருவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆகையினால அதிலிருந்து எப்படி தப்பிக்கணும், அதிலிருந்து எப்படி போகணுன்றதை நினைக்கிறீங்க. எக்காரணத்தை கொண்டும் போலீஸ்காரவங்க மத்தியில் மாட்டிடாதீங்க. சட்டத்தையும் நியாயத்தையும் கேட்டு அவர்களுக்கு இடையில் சென்று விடாதீர்கள். காரணம் என்னவென்றால் ஞானத்தையும் தேடி போங்க, நியாயத்தை தேடி போகாதீங்க. நியாயம் என்பது சென்ற காலத்தில் கடந்த காலத்தில் நடந்த கர்ம வினைக்கேற்ப வந்தது. இந்த ஞானம் என்பது முக்காலத்தை உணர்த்தக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஆகையினால் இந்த கலியுக போராட்டத்திற்கு செல்லாமல் இந்த ஆத்ம சரீரத்திற்குடைய ஆத்மாவுடைய பயணத்துக்குள் உங்களை எடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு அருமையான பொற்காலம் இது. இந்த பொற்காலத்தை நற்பலனாக மாற்றுவதற்கான சக்தி உங்களிடம்தான் இருக்கிறது. இயற்கை, இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த இயற்கையோடு தான் நீங்கள் கலந்து வாழ்ந்து கொண்டே செல்வீர்கள். நல்ல வழியில் செல்வீர்கள், நல்ல குணத்தோடு செல்வீர்கள். உங்களுடைய ஆரம்ப காலத்தில் பார்த்தால் அவரவர்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ப அதனுடைய பயணம் வயதிற்கு ஏற்ப மாறுபட்டிருக்கும். சிலர் கஷ்டப்பட்டு உயர்ந்திருப்பாங்க, சில பேர் கஷ்டத்தை நோக்கி போய் அப்புறம் உயர்ந்திருப்பாங்க, சில பேர் தன்னுடைய இயற்கையை ஒரு நான் எப்படி இருக்க போகணுன்ற கேள்விக்கு மாறுதலாக இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. இதுவும் இந்த குரு பகவானுடைய காட்சியும் ஆட்சியும் சூழ்ச்சியித்தால் இயற்கையில் நடக்கிற விஷயம் இது. ஆகையினால் நல்ல குருவாக இந்த பூலோகத்தில் நீங்கள் செயல்படுவீர்கள். நல்ல குருவாக இந்த பூலோகத்தில் அற்புதங்களை படைப்பீர்கள். ஏனென்றால் ஞானத்தையும் மோட்சத்தையும் உணரக்கூடியவர்கள் நீங்களே. அக்னி பகவானாக நின்று அங்கே செயல்படுவீர்கள். உங்களுடைய குருவின் தன்மை குறையப்போவது இல்லை. ஆகையினால் கோச்சார குரு பொருளாதாரத்தில் போய் நின்றாலும் கூட எந்த பொருளாதாரத்தையும் நீங்கள் கர்ம வினையின் மூலமாக வருதுன்னு உணர்ந்து நீங்கள் உங்களோட பயணத்தை அதில் எடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னு நினைக்காதீங்க. அந்த கஷ்டம் என்ன செய்யும்னா வந்தது ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு போகும். குழந்தைகளுக்கும் பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு. அதனால் மன கஷ்டம். நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு போராட்டத்தமான சூழ்நிலையில் ஆயிட்டாங்களேன்னு நினைக்காதீங்க. எல்லாரும் விட்டு பிரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்காதீங்க. காரணம், நல்லதை கொன்று காட்டி தீயது ஒன்று நடந்தாலும் கூட உங்களை சிறப்பாக எடுத்து செல்கிறது இந்த காலம் என்பதை உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி, வணக்கம்.